மாத்தி யோசி குடும்பத்திற்கும் நடுவர்களுக்கும் வாழ்க்கை எப்போது பாடம் கற்றுத் தருகிறதுங்கிற இளமையில பேச வந்திருக்க என் அணியினர், முதியோர் முதுமையிலே என்று பேச வந்திருக்கும் எதிரணியினருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரு இரு,
இப்ப நான் பேசுறதுக்கு நிறைய குறிப்புகள் எடுத்துட்டு வந்தேன்.
பவித்ரா, ஆயிஷா, கோமதிக்கு ஃபோன் பண்ணு.
இங்க ஜுனிதா அம்மா பேசுனது, தேவிகா அம்மா பேசுனதுக்கெல்லாம் நான் கவுண்டர் கொடுக்கணும்னா எனக்கு நேரம் பத்தாம போயிருமில்ல. எனக்கு சில நிமிடங்களை எனக்கு சேர்த்து வழங்கணுமா கேட்டுக்கிறம்மா. இங்க பாத்தீங்கன்னா ஜுனைதா அம்மா சொன்னாங்க, முதுமையில இருக்கிறவங்க தான் முதியோர் தான் அறிவுரை சொல்றாங்க, இளமையில இருக்கவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க. நீங்க நிறைய தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கம்மா, அதை எங்களுக்கு கத்து கொடுக்குறீங்க. கத்துக்கிற வயசு எதுனா இளமைதான். முதியோர்கிட்ட போய் நீங்க சொல்லி பாருங்களேன், எனக்கு தெரியாது நீ சொல்ல வந்துட்டியான்னு கேட்பாங்க. ஆனா இளையவர்கள் நாங்க அதை பொறுமையா கேட்டு எங்க வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமா. அப்ப கத்துக்கிற வயசு இளமை பருவம் தான் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ முதியோர் ஒரு புத்தகம்னு சொன்னீங்கம்மா, அந்த புத்தகத்துல நீங்க சொல்லித்தர அருமையான குறிப்புகள் எல்லாம் நாங்க எங்க வாழ்க்கையில பதிய வச்சுக்கிறோம். அதுதான் எங்க வாழ்க்கையில கடைபிடிக்கிறோம். நாங்க அதை கத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம்மா. இன்னும் பாத்தீங்கன்னா குழந்தைங்க வீட்டுக்கு வந்தவொடனே தண்ணி எடுத்து கொடுன்னு சொல்றீங்க, உட்கார சொல்றீங்க, உணவு பரிமாற கத்துக் கொடுக்குறீங்க. இதெல்லாம் இன்னைக்கு யார் கத்துக்கலன்னு நினைக்கிறீங்க? நீங்க சொல்லி கொடுத்த உடனே செய்யறதுனாலதான் நீங்க எங்க வீட்டுக்கெல்லாம் வரும்போது உங்களை உபசரி நாங்க கத்துக்கிட்டதுதான் நாங்க செய்யறோம். அப்ப கத்துக்கிற வயசு இந்த இளமை வயசுலதான் கத்துக்கிறோமா. முதியோர்கள் கத்துக்கல, உட்காந்துக்கிட்ட அம்மா தண்ணி எடுத்து கொடுன்னு சொல்வீங்க. நீங்க உங்க அம்மா கிட்ட கத்துக்கிட்டதை நீங்க உங்களால முதிய வயதுல செய்ய முடியாம உங்களுக்கு சேர்த்து நாங்க தான் உபசரிப்பாடுறோம். கத்துக்கிட்டோமா அதை செயல்படுத்துறோம். இன்னும் தேவிகா அம்மா சொன்னாங்க சேமிச்சு வைக்கல அப்படின்னு. அம்மா பள்ளிக்கூடத்துல நீங்களும் ஆசிரியர் தாமா, சஞ்சாய்க்கான்னு ஒரு திட்டத்தை வச்சு குழந்தைங்களுக்கு இளம் வயதிலேயே சேமிப்பை கத்துக் கொடுக்குறோம். இன்னும் பாருங்க, பெற்றோர்கள் செல்வ மகள் செல்வ மகன் திட்டத்துல சேமிச்சு வச்சு ஒரு வயசு வந்தோடனே கையில கொடுக்கும் போது ஒரு சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லி கொடுக்கறாங்க. அதுக்கப்புறம் தாமா சேமிப்பு பத்தி எங்களுக்கு தெரியுது. ஃபியூச்சர்ல எங்க குழந்தைங்களுக்கு எதிர்காலத்துல அந்த திட்டத்தை அமல்படுத்தணும்னு நாங்க உங்ககிட்ட தான் கத்துக்கிட்டோம். கத்துக்கிற வயசு இளமை அப்படின்னு நான் சொல்லிட்டு என் வாதத்தை தொடங்குறம்மா. வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்ற திருக்குறளோட, திருவள்ளுவரோட திருக்குறள்ல, ஒருவன் துன்பம் வருவதற்கு முன்னர் எச்சரிக்கையா நடக்கலன்னா அவனோட வாழ்க்கையானது நெருப்பு முன்னால வைக்கப்பட்ட வைக்கோல் போல் எரிந்து சாம்பலாகிவிடும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல். இத போலதான் வரும் வரத்துக்கு முன்னாலேயே தன்னுடைய இளமையில அதை நல்லா கற்று அறிந்திருந்தால் மட்டும்தான் தன்னோட முதுமையை காத்துக்கொள்ள முடியுமா. பாரதியார் கூட சொல்லியிருக்கிறாரு, இளமையில் கல் அப்படின்னு சொல்லி, இளம் வயதில் கற்க வேண்டும் சொல்லியிருக்கிறார். முதுமையில மண்ணுன்னு சொல்லியிருக்கிறாரு. இளமையில ஒருத்தன் கத்துக்கலன்னா அவனோட வாழ்க்கை என்ன ஆகுமா, முதுமையில கவனிப்பாரற்று மண்ணு மாதிரி ஆயிரும். அதனால கத்துக்கிற வயசு இளமைதான். 5 வயசுக்குள்ள ஒரு குழந்தை பெற அறிவு வளர்ச்சி தான் குழந்தையோட ஒட்டு மொத்த ஆளுமையுமே தீர்மானிக்குதான் அப்படின்னு உளவியல் அறிஞர் ஜூராஜ் சொல்லியிருக்கிறாருமா. குழந்தைகள் தங்களோட 5 வயசுல
சரி, அப்படியே கடையில் போகிறேன்.
90% மூளை வளர்ச்சி அடையலாம். அதுக்குள்ள நிறைய விஷயங்களை கத்துக்கிறாங்களாம். மீதி 40 வயசுக்குள்ள மீதி இருக்க 10% மூளை வளர்ச்சி தான். அதுக்குள்ள எவ்வளவு கத்துக்க முடியுமா கத்துக்கலாம். 40 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா மூளை வளர்ச்சி இல்ல, கத்துக்க முடியாது. மேல நீங்க என்னத்தை கத்துக்குவீங்க? இளமையில சோம்பல், முதுமையில் வறுமைங்கிறது பழமொழி. இளமையில கத்துக்கணும், என்னென்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் இருக்கா தேடி தேடி அதை கத்துக்கணும். அப்படி கத்துக்கலன்னா வறுமை மூல வாழ்க்கை வறுமையில தான் போராடுற மாதிரி இருக்கும். கண்கொள்ளா காட்சியா இருக்குமா. அந்த பல்லக்க செய்யறதுக்கு மரத்தை வெட்டி வச்சு அழகு பல்லக்கு செய்ய மாட்டாங்கம்மா. அந்த பல்லக்கு என்ன வடிவத்துல வேணுமோ அதை வளைப்பாங்க. வளைச்சி வச்சு மரத்தை வளர வச்சு அதுக்கப்புறம் பல்லக்கு வெட்டுவாங்களாம். அதுலதான் மீனாட்சி அம்மன் ஜொலிச்சு வருவாங்களாம். அப்ப அந்த பல்லக்கு செய்யறது வந்து பாருங்க, அதுதான் 5 வளையாதது 50ல் வளையாது. இளம் மரத்தையே அது வளைச்சா மட்டும்தான் ஒரு நல்ல பல்லக்கா வெளியில வரும். இளமைதான் நல்ல பருவம் கற்றுக்கொள்றதுக்கு, வளர்றதுக்கு, எல்லாத்துக்குமே. அப்புறம் ஔவையார் பாத்தீங்கன்னா திருவிளையாடல்ல ஔவையாருக்கும் முருகப்பெருமானுக்கு இடையில உரையாடல் வரும். அப்ப முருகன் ஔவையார்கிட்ட கேட்பாங்க, கொடியது எதுன்னு கேட்பாங்க. அப்ப ஔவையார் சொல்லுவாங்க, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. அப்ப பாருங்க, அப்படின்னா இளமை பருவம் மட்டும்தான் ஒருவனுக்கு அனைத்து பாடங்களையும் கற்றுக் கொடுக்கும். அப்ப புதியது எதுன்னு கேட்கும் போது குமரன் கொண்ட உன் இளமையே புதியதுன்னு சொல்லுவாங்க. அங்கேயும் இளமை தான் முக்கியமா காட்டுறாங்க. இங்க பாருங்க, கரிகால் சோழன் இருக்கிறாரு இல்லைங்களா? எல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்து நீதி கேட்க வருவாங்க. இவர் சின்ன வயசா இருக்கிறாரு, இவர்கிட்ட நீதி கேட்டா சரியா தீர்ப்பு வழங்க மாட்டாருன்னு போகும்போது நீங்க என்னன்னு சொல்லிட்டு போங்க, நாளைக்கு ஒரு முதியவர் உங்களுக்கு தீர்ப்பு சொல்லுவாருன்னு சொல்லுவாரு. அடுத்த நாள் வரும்போது ஒரு முதியவர் தோற்றத்துல அவர் உட்கார்ந்து இருப்பாரு. அவங்க கேட்கறதுக்கு அழகா அதுக்குள்ள விசாரிச்சிருவாரு என்னெல்லாம் நடந்ததுன்னு, அழகா ஒரு தீர்ப்பை சொல்லி அனுப்புவாரு. அப்ப இன்னைக்கு உலகம் என்ன நினைக்குதுன்னா முதுமைதான் சிறந்துன்னு நினைக்கிறாங்க. ஆனா முதுமை வந்து பாத்தீங்கன்னா இளமைதான் அறிவானதுன்னு நாங்க இங்க வழக்க தொடர்றோமா. இளமைதான் அறிவானது, முதுமை அனுபவம் இருக்குது. ஆனா இளமை வந்து கற்றுக்கொண்டது அழகா புரிய வைக்கிறதுக்கு இளமை உதவும். அப்துல் கலாம் பாருங்க, சின்ன வயசுல பேப்பர் விற்கிறதுக்கு போவாரு. அப்ப பட்டம் விடுவாரு, கடற்கரை ஓரத்துல போய் பட்டம் விடுவாரு. இந்த பட்டம் எப்படி பறக்குது, இந்த பறவை எப்படி பறக்குது, விமானம் எப்படி பறக்குது, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்ப ஆசிரியர்கள்ட்ட போய் கேட்கும் போது விமானம் எப்படி எல்லாம் பறக்குது, என்னென்ன தொழில்நுட்பம்னா சொல்லிக் கொடுக்கும் போது நான் ஒரு நாள் விமான ஓட்டியா வருவேன்னு சொல்லுவாரு. ஆனா அவரால் விமான ஓட்டியா வர முடியலனாலும் ராக்கெட்டை ஏவுற அளவுக்கு அவர் அவ்வளவு கத்துக்கிட்டு நம்ம இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து கொடுத்தார். இதெல்லாம் இளமையில கத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான் அவர் அந்த அளவுக்கு உயர வச்சது. காமராஜர், கல்வி செம்மல் காமராஜர் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல அப்பா அம்மா இல்ல, அப்பா இல்லாம படிக்க முடியாம கடையில வேலை பார்க்கிறாரு. அங்க இருக்க சின்ன சின்ன பேப்பர்கள் எல்லாம் படிக்கிறார். படிப்பறிவை கறிவை வளர்த்துக்கிறாரு. அவருக்கு இளம் வயதுல ஏற்பட்ட அனுபவம் குழந்தைங்களுக்கு வரக்கூடாதுன்னு முதலமைச்சர் ஆன பிறகு மதிய உணவு கொடுக்கறாரு, இலவச கல்வி கொடுக்கறாரு. அன்னைக்கு அவருக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை கத்துக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு அவ்வளவு குழந்தைகள் நல்லா படிச்சு முன்னுக்கு வந்தாங்க. எம்ஜிஆர் கூட சிறு வயதுல அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், எதிர்பட்ட வறுமை, இதெல்லாம் கூட மதிய உணவு சத்துணவு போடுறதுக்கு அவர் ஊக்குவிச்சது, இலவச கல்வி கொடுக்க ஊக்குவிச்சது. இதெல்லாம் நீங்க கேட்டுட்டு நடுவர் அவர்களே, வாழ்க்கைக்கு எப்போது அதிக பாடம் கத்துக்கலாம் அப்படின்னா இளமையில மட்டும்தான் அதிக பாடம் கத்துக்க முடியும். அந்த பாடத்தை மூலமாதான் அவங்க முதிர் வயதுல சீரும் சிறப்புமா வாழ முடியும்னு என்னோட வாதத்தை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பான உங்களுடையமா நிறைய கருத்துக்களை கொண்டு வந்தீங்க. அதிக அளவிலான கருத்துக்கள் உங்களிடமிருந்து வந்தது. இதுக்கு வந்து என்னன்னா, ஔவையில இருந்து எல்லாம் சொன்னீங்க. அவங்க வந்து இளமைதான் சிறப்புன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க, ஔவையே சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்துல் கலாம்ல இருந்து காமராஜ்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட இளமை பாடத்துல கண்ட கஷ்டம், அந்த வாழ்க்கை பாடம் தான் பிற்காலத்துல அவங்க வந்து உதவி செய்யறதுக்காக வாய்ப்பா இருந்ததுன்ற ஒரு பெரிய ஒரு இதை சொல்லிருக்கீங்க நீங்க. ரொம்ப சிறப்புமா. அதே மாதிரி இந்த இளமையில வந்து இந்த இங்க மட்டும்தான் கத்துக்க முடியும், நிறைய அங்கதான் கத்துக்க முடியும். முதுமையில வந்து அங்க கத்துக்க முடியாது, அது வந்து சிறப்பா இருக்காது, அது வந்து ஓய்வெடுக்கக்கூடிய நேரம். அதே போல 5 வயசுக்குள்ள நம்ம கத்துக்க கூடியதுதான் சிறப்பான விடயமா இருக்கும். அங்கதான் 90% மூளை வளர்ச்சி அங்கதான் இருக்குது. 40 வயசுக்குள்ள 10% தான் வளருது. அதுக்கு மேல நீங்க என்ன கத்துக்கிட்டா என்ன, ஓய்வு எடுத்து போச்சு மூளை, அதுக்கப்புறம் என்ன போய் கத்துக்க போறீங்க போங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பா சொல்றீங்க. இளமையில வந்து கற்காத ஒன்று வந்து எப்படி இருக்கும்னா அது சோம்பலா போய் முடியும். முதுமையில அது வந்து வறுமையில போய் முடியும். இளமையில கற்காத ஒன்று அப்படின்னு ஒரு சிறந்த ஒரு கருத்தை சொல்லிருக்கீங்க. அதே போல அதைத்தான் சிறப்பா சொல்லியிருக்காங்க. 5ல் விளையாது 50ல் விளையாது வளையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இளமையில கற்றுக்கிறது தான் பாடம், இளமைதான் நமக்கு நிறைய பாடம் கத்துக்கிறது சிறப்பான ஒரு திறமையை வச்சிருக்கீங்கம்மா. நன்றிங்கம்மா.